Friends, welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் வந்து ஒரு வேஸ்ட் திங்ஸை வச்சு சூப்பரானு சொல்கிற பதிலாக ஸ்வீட்டான ஒரு organizer தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு organizer வந்து இது வரைக்கும் நீங்கள் வேறு ஏதாச்சும் கிராஃப்ட் சேனலில் பார்த்துருப்பீங்களான்னு தெரில. பட் இது வந்து ரொம்ப அவ்வளோ அழகாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி, எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நான் எடுத்திருக்க திங்ஸ் பார்த்திங்கன்னா என் பாப்பாவோட ஒரு டாய்ஸ் தான். அந்த டாய்ஸ் வந்து பிஞ்சு போயிடுச்சு. சரி, அதை எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதில் வந்து இன்றைக்கி ஒரு அழகான கிராஃப்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐ ஸ்டிக் தான். இந்த ஸ்பூனெல்லாம் வேண்டாம், வெறும் ஐ ஸ்டிக் மட்டும் போதும். இந்த ரவுண்ட் ஷேப்பில் பேப்பர்லாம் இலகி இருந்துச்சு, அதெல்லாம் ஃபஸ்ட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் பண்ணிவிட்டு ரெண்டு சைட்லையுமே பார்த்திங்கன்னா ஒரு சைடில் கொஞ்சம் ஓப்பன் ஆகிற மாதிரியும் இன்னொரு சைடில் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரியும் வேஸ்ட் அட்டையோ இல்லை கார்ட்போர்டோ இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. ஒட்டிக்கிட்டு இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க அதே ஷேப்பில். இப்போ இந்த இன்னொரு சைடும் பார்த்தீங்கன்னா நான் வந்து வேஸ்ட்டு பேப்பரை வந்து இந்த மாதிரி ஒட்டிட்டேன். ஒட்டி கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல்லாகவே கட் பண்ணி முடிஞ்சு. கட் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சுற்றி என்ன பண்ண போகிறேன்னா அந்த ஐஸ்டிக் இருக்குல்ல, ஐஸ்டிக், அந்த ஐஸ்டிக்கை வச்சு ஐஸ்டிக்கை வந்து ஃபுல்லாக க்ளூகன் வச்சு நம்ம இப்போ பேஸ்ட் பண்ணிட போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் கேப் கேப்பு விட்டு விட்டு இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக பேஸ்ட் பண்ணியாச்சு. க்ளூகன் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், இல்லாட்டி ஃபெவி பாண்ட் இருந்துச்சுன்னா அதுவுமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக நம்ம பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போவே கொஞ்சம் அழகாகிட்டு. இப்போ நான் என்ன கலர் எடுத்திருக்கேன்னா ப்ரௌன் கலர் தான் எடுத்திருக்கேன். இப்போ ப்ரௌன் கலரை வந்து அந்த ஐஸ்டிக் ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணி நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் என்ன கான்செப்டில் organizer பண்ண போகிறேன்னா, இந்த கிட்கட் கேக் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கிட்கட் கேக்கை தான் நம்ம வந்து இந்த ஷேப்பை பார்த்தோன்னா சரி நம்ம கேக் ஷேப்பில் வந்து ஒரு organizer ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா வந்துச்சு. அதை தான் நான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கேன் நம்ம வீடியோவில். இப்போ வந்து ஃபுல்லாக ப்ரௌன் கலரில் பேஸ்ட் பண்ணிவிட்டு மேலே வந்து ஒரு அட்டை இருக்குல்ல ப்ளூ கலரில், அதுலேயுமே பார்த்திங்கன்னா சாக்லேட் கலரில் இருக்கணும்னு சொல்லிட்டு அதுலேயுமே நான் வந்து ப்ரௌன் கலரை வந்து பேஸ்ட் பண்ணிட்டேன். சுத்தமாக எல்லா இடத்துலையுமே கவர் ஆகிற மாதிரி நம்ம வந்து இந்த ப்ரௌன் கலரை பேஸ்ட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் ப்ரொசீஜருக்கு போகலாம். இப்போ மோஸ்ட்லி இப்போ ஐஸ்டிக்கில் எல்லாமே கிளியர் ஃபுல்லாகவே பேஸ்ட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து நடுவில் இருக்க அட்டையிலையும் அடிச்சுட்டு நல்லா காய வச்சிடலாம். அந்த கேப்பில் இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டு கலர் பேப்பர்ஸ் இருந்துச்சுன்னா அந்த வேஸ்ட்டு கலர் பேப்பர்ஸில் இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் போட்டு நீங்கள் என்ன காயின்ஸ் வச்சு போடலாம், இல்லை அதை விட சின்னதாட்டும் சர்க்கிள் போட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நாலாக மடித்து கட் பண்ணிங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிட்கட் கேக்கில் வந்து ஜெம்ஸ் மிட்டாயெல்லாம் மேலே டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நான் இன்றைக்கி இந்த கலர் பேப்பரில் தான் அந்த ஜெம்ஸ் மிட்டாயை வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த மாதிரி நாலாக மடிச்சுட்டு கலர் பேப்பரை இந்த மாதிரி ரவுண்டு போட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி தான் வேஸ்ட் பேப்பர்லாம் வந்து ஒரு கவருக்குள்ளே அப்படி பேக் பண்ணி வச்சுருவேன். நமக்கு நிறைய கிராஃப்ட்டுக்கு வந்து யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நான் வந்து வேஸ்ட்டாக போகிற பேப்பர்ஸ் எதுவுமே வந்து வேஸ்ட் பாக்ஸில் போடாமல் இந்த மாதிரி கவரில் போட்டு வச்சுக்கிடுவேன். அதை தான் இன்றைக்கும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் கிராஃப்ட்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாத்தையுமே பத்திரமா வச்சுக்கோங்க. அப்போ வந்து கிராஃப்ட் பண்ணும்போது நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடையில் போய் எதுவுமே நம்ம வந்து வாங்க வேண்டிய தேவை இருக்காது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஜெம்ஸ் மிட்டாய்க்கு பதிலாக நான் இந்த மாதிரி கலர் பேப்பரை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி ஒட்டிட்டேன். ஆனால் பார்த்திங்கன்னா நான் ஜெம்ஸ் மிட்டாய்க்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணியிருக்கலாமோன்னு தோணுச்சு. இப்போ எல்லாத்தையுமே கலர் கலராக எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக அந்த ப்ரௌன் கலரில் ஃபுல்லாகவே பேஸ்ட் பண்ணிடலாம். பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப அழகாகிடுச்சு. இப்போ நடுஸில் ஒரு ஃப்ளவரும் பேஸ்ட் பண்ணிக்கலாம். இதுவுமே வேஸ்ட்டு திங்ஸ் தான். இப்போ வந்து என்னோடய பென்னு பென்சில் எல்லாத்தையுமே அதுக்குள்ளே போட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த கிராஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Kittu's Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு அழகான டிஃப்ரெண்ட்டான வீடியோவோட பார்க்கலாம். Bye bye. Friends, welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் வந்து ஒரு வேஸ்ட் திங்ஸை வச்சு சூப்பரான.